கேளுங்க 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 கேளுங்க.
பொறுத்த மாதிரி சரண் குடி.
சரி மாமா, 3.5
குட்டி முடிச்சு விடுங்க, அவ்வளவுதான். 12,800.
நாங்க சொன்னதுக்கு மரியாதை, நீ அட்வான்ஸ் வாங்கிக்க ராஜா.
அதைத்தான் நான் சொல்றேன்.
முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம்.
நீ எவ்வளவு?
முடிச்சிருங்க மாமா. அதான் மாத்தியா, அவர் பெரியவர் மாமா, அவ்வளோதான். ஆ அவன் கழிச்சாலும் இதுக்கு தானே நம்ம தரம் பேசுகிறோம்.
4 குட்டி கழிக்கிறீங்க மாமா. பெரிய குட்டி மாமா, இதெல்லாம் நான் கொண்டு ஒளிச்சு வச்சிருக்கேன் குட்டியா.
சரி, இந்த மாதிரி குட்டிலாம் வளர்க்கவே தேவையில்லை. இங்கே இருங்க, சொல்லுங்க, நல்லா விலையா பார்த்து விடுங்க. 13 கீழே சொல்லுங்க. 13 இருக்குல்ல. இதெல்லாம் எலும்பு எந்த இதில் இருக்கு? இதில் ஒன்றும் கிடையாது. 16
2,75,000 எவ்வளோ வருது?
போட்டு பார்த்துட்டு அவ்வளோதானே. நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டுச்சந்தையை பார்ப்போம். இன்னைக்கு 22/8/2025. இன்னைக்கு சென்னை, விளாத்திக்குளம், நிறையா பெரிய மற்றும் பிற மாவட்டங்கள்லேருந்து நம்மகிட்ட குட்டி வாங்க வந்திருக்காங்க. இன்னைக்கு குட்டி வாங்குற நிலைமையை இன்னைக்கு சந்தை நிலவரத்தை பார்ப்போம் வாங்க.
நண்பர்களே, ஒரு 6 மணிக்கு ஒரு 60 குட்டி வந்து இறங்கிருச்சு. எல்லாம் சராசரியாக ஒரு 18-19 கிலோ இருக்கும், இறங்கிருச்சு. இது கூட்டம் ஏன்னா நிறையா ஒரே இதில் 60 குட்டி பெரும்பாலும் கொஞ்சம் கம்மியாக வந்துருக்கு. அதனால் கூட்டம் கூடிருச்சு. இதை ரேட்டு இது எவ்வளோக்கு முடிஞ்சுன்னு சொன்னால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அதாவது ஒரே ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அவர் வந்திருந்தார். அவர் யோசிக்கவே இல்லை. அவங்க 18 சொல்லி 16,500ன்னு முடிஞ்சு, அடுத்து இன்னொரு வண்டியில் ஒரு 41 குட்டி வந்துச்சு. இறங்கின குட்டி அப்படியே இறங்கினோன்னே அதையும் 16,500ன்னு சொல்லி அப்படியே ஏற்றின குட்டியை கடைசி குட்டி அப்படியே அதோடு சேர்த்து 616,500ன்னு சொல்லி இதையும் முடிச்சிட்டாங்க. மொத்தம் 101 குட்டி. சந்தை இப்படி இருந்துச்சுன்னா நம்ம வந்து பேசுறதுக்கே இடம் இல்லை. நம்ம சப்ஸ்கிரைபர் கூட இருந்தாங்க. இது வாங்குறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. 101 குட்டி ஜோடி 16,500. அப்படியே கடைசி குட்டி ஏற்றுனதை அப்படியே ஏற்றிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதாவது சாயல்குடி பிரசிடென்ட் முருகன் மாமா, அவர் குட்டி தான், சூப்பர் குட்டி. சென்னையிலேருந்து வரும்போதே நம்ம சப்ஸ்கிரைபரு நமக்கு வர லேட் ஆயிடுச்சு. அவருக்கு நமக்கு க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு, நீங்கள் முடிச்சிருங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ
கேளுங்க, ஏமா கேளுங்க.
13 கேட்டு 10 மாமா, 10 குட்டி கிடக்கு.
சரி, 14 நூறுரூவா கொடுங்க.
10 குட்டி.
குட்டி நல்ல குட்டி, குட்டி நல்ல குட்டி ஆமா.
ஆ இதில் நீங்கள் பொருவை இதெல்லாம் பெருசாக இருக்கக்கூடாது, அதான் பார்க்குறேன். ஏ புருவை தனியாக பிரித்து விட்ருங்க.
இல்லை பூர்வ சர்வீஸ் அது பிடிச்சி விட்ருவோம்.
ஆ பிரித்து விட்ருங்க, பிரிச்சு விட்ருங்க மாமா. பார்க்க பேசுறதுக்கு கரெக்டாக இருக்கும்ல.
இந்த இது
பிரிச்சு அதில் விட்ற வேண்டியதானே கொஞ்ச நேரத்துக்கு. அதில் விடுங்க மாமா.
இந்த மாமா 6 குட்டி 7 குட்டி 7 குட்டி பிடிச்சிக்கிறோம்மா.
மாமா மெட்ராஸு கொண்டு போகிறாங்க மாமா.
சந்தோஷம் பார்க்கட்டுமே.
கொடுங்கண்ணே கொடுங்கண்ணே,
புரியுது
ஐயா, பொட்டை குட்டி வாங்க லாக்க ஒதுக்க ஒதுக்கி காமிங்களேன். அப்பதான்
தள்ளுங்க தள்ளுங்கண்ணே.
ஒதுக்கி காமிக்க அவனுக்கு தெரியுது சார்.
சைஸ் வாரி தரணும் மாமா. ஏன்னா பத்த பேசுறதுக்கு அப்புறம் பூரா இது பொருவை ஆயிடக்கூடாது, பெருசு பூரா.
முடிச்சு புரியுது.
ம் ஆமாம் நம்ம
இருடா, குட்டி வச்சுக்கூட இருடா. கேளுங்க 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 கேளுங்க.
பொறுத்த மாதிரி சரண் குடி
சரி மாமா 3.5.
சரி, வண்டி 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 சாப்பிட ரொம்ப வாங்குறாரு.
சரியா? சரி அவ்வளோ அவ்வளோங்க. ம் ம்
வண்டி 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 வண்டி
13.5 எத்தனை குட்டி மாமா இருக்குது?
அப்படி எண்ணி எண்ணிக்கோ.
எங்க வண்டியில் ஏற்றிடுவோமா?
ம்
கிடாடி தலையை ஏற்றி
எங்க வண்டியில் ஏற்றிடுவோம், அப்படியே மாற்றிக்குவோம்.
சரி ஓகே. சரி சரி.
தலையை ஏற்றி விட்டு அண்டி அண்டி ஓட்டி ஓட்டி கொட்டை விட்டு தான் பிடிச்சி விட்டுருவோம்.
ம் ம்
எவ்வளோ இருந்தாலும் அதெல்லாம் கொண்டு சொல்லிட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம்
குட்டி நல்லா குட்டி, ஒரிஜினல் ஒரிஜினல் மயிலம்பாடி, சுத்தமான குட்டி.
ம் சரி மாமா வந்துட்டு இருக்காங்கண்ணே.
கலர் போட்டுறது தான் நம்ம சப்ஸ்கிரைபர் கரீம் சென்னையிலேருந்து வந்தார். 13,500 முடிச்சு அவரே டேரெக்டாக மாமாட்ட செட்டில் பண்ணிட்டார். அவர் இன்னும் குட்டி வேணும்னு கேட்டிருந்தார். அது 30 குட்டி முடிச்சிருந்தோம். அது நம்ம மீது நம்பிக்கை வைக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். ஏன்னா இவங்க வந்து ஃபீடு மெடிசன் நம்மகிட்ட வாங்கிக்கிறேன்னாங்க. அப்போ இன்னொரு 30 குட்டி கேட்டிருந்தாங்க. இன்னொரு வியாபாரிட்ட பேசி இவருக்கு முடிச்சு கொடுப்போம். வாங்க அதையும் பார்ப்போம்.
குட்டி தெளிவான குட்டி மாமா.
800 12 800 முடிங்க.
ஆமாம்மா, நீங்க 12 12 கேட்காதீங்க, அப்படி கேட்காதீங்க. குட்டி தெளிவான குட்டி மாமா.
ஆ ஆ ஆ
இப்போ 4 குட்டியை கழிச்சிட்டீங்க, அது எவ்வளோ மாமா வைக்க முடியும் மாப்பிள்ள? மதிப்பா சொல்லுங்க. குட்டி தரமான குட்டி.
ம்
கேளுங்க. இல்ல இல்லண்ணே, மேலே கீழே ஆஹா இல்ல ஐயா, 4 குட்டி கழிக்கிறாங்கய்யா.
சரி விடுங்க மாமா.
சொல்லுங்க. இல்ல மாமா, 4 குட்டி
சரி அவர் பெரியவர் சொல்லிட்டாரா 100 வச்சு?
14 ரூபாய் போட்டு கொண்டு 14 ரூபாய் போட்டுங்க மாமா.
ஆ ஆமாம் நம்ம வாங்கியிருக்கோம் எல்லாமே அந்த தரத்தை, அதனால தான் கரெக்டாக கேட்டோம்.
பெருக்குட்டி மாமா, நீங்க 4 குட்டி கழிக்கிறீங்க மாமா.
இதோட பெரிய குட்டி கட்டுமா? அவர் கருப்பு தான் செல்வம். நான் கரெக்டாக தான் கேட்டிருக்கேன். ஆமாம் மாமா.
மாமா 4 குட்டி கழிக்க கொள்ள காசு போதும் மாமா.
ஆமாம் 4 குட்டினாலும் இந்த குட்டிக்கு நம்ம கணக்கு தானே வைக்கிறோம்.
கேளுங்க மாமா, கொள்ள காசு மேலே கேளுங்க, கேளு கேளு.
சரி 100 ரூபா வச்சு முடிங்க.
100 ஆகாது மாமா, 14 போட்டு கொண்டு போங்க.
ஆ அவ்வளோ அண்ணா, இதோட பெரிய 100.
சரி, 200 குறைச்சுங்க மாமா. நல்ல குட்டி மாமா, பெரிய குட்டிலாம் தான் இருக்கு மாமா.
ஆ மாமா இந்த இதோட பெருசாக முடிச்சிருக்கு 13. ஆ
அது 100 கேட்க 13 100 கேட்கிறாரு.
சரி ஒரு 100 ரூபா 12,900.
12 900 13 100 கேட்டீங்க, 12 900 கேட்குறீங்க.
ஆமாம் அவர் பெரியவர் 13 சொல்லுவார், நம்ம ஒரு 100 குறைச்சோம்.
இல்ல மாமா, அதில் மேலே 100 ரூபாய் கேட்டு 13 ரூபாய் கேட்டு 100 ரூபாய் கேட்டீங்க
13 நான் கேட்கவே இல்லையே.
மாமா.
12,800.
13 இருக்கட்டும் மாமா, பெரிய குட்டி மாமா, 10 குட்டிக்கு பிடிச்சிருக்கு சொத்து 4 குட்டி வளர்க்கமா ஐயா.
ஆமாம் 12,800 100. அப்புறம்
இல்லைங்கய்யா மாமா, நீங்க வந்துட்டீங்க உங்களுக்கு இல்ல மாமா,
சரி கடைசியா ரவுண்டா 13 முடிச்சிருங்க மாமா. அதான் பார்த்தியா அவர் பெரியவர் மாமா, அவ்வளோதான்.
இல்ல மாமா, இல்லைங்க, 4 குட்டி கழிக்கிறீங்க மாமா, கொள்ள காசு போதும் மாமா.
ஆ அவன் கழிச்சாலும் இதுக்கு தானே நம்ம தரம் பேசுகிறோம்.
இதெல்லாம் பெரிய குட்டி மாமா, இதெல்லாம் நான் கொண்டு ஒளிச்சு வச்சிருக்கேன் மாமா குட்டியா.
சரி சரி ஒரு 100 ரூபா 100 ரூபா வச்சு விடுங்க. அவர் இங்க இறங்கி வந்துட்டு அவ்வளோதான் அடிச்சு 100 ரூபா மாமா.
100 மாமா, 500 போட்டு கொண்டு போங்க.
அப்புறம் போ. ஆ ஐயோ நீங்கள் வேணாம், என்ன நீங்கள் ஒரு ஆள் போயிட்டே இருக்கீங்க மாமா.
ரொம்ப அழுத்தாங்க மாமா.
அவ்வளோதான் மாமா, சந்தை நான் 100 குட்டி வாங்கியிருக்கேன் 13. இது சூப்பர் சூப்பர் குட்டி அவ்வளோதான் 100.
இல்ல மாமா, 100 கட்டாத மாமா, வேண்டாம் மாமா, கொள்ள காசு போதும் மாமா.
என்ன சும்மா இல்லையா முடிக்கிறேன் அவ்வளோ. என்ன முடியும் அவ்வளோ. அங்கே இருங்க ஆள் நிற்கி. ஏன் அதெல்லாம் போகாது மாமா, நீங்கள் நல்லா போகுது
சொல்றேன் இந்த கோச்சுக்கிறாங்க. 100 ரூபா சேர்த்து கொடுங்க, 200 கொடுங்க மாமா.
மாமா. அவ்வளோதான் மாமா.
கொள்ள நாள் ஆச்சு கொடுத்து சந்தோஷமா கொடுக்கணும்னு நினைக்கிறேன். 100 ரூபா சேர்த்து கொடுங்க, கொண்டு போங்க.
ஆ
நல்ல குட்டி 13 200 கொண்டு போங்க.
சரி விடுங்க. ம்
4 குட்டி
இருக்கா?
தெளிவா பிடிச்சிட்டீங்க. 4 குட்டி விட்டுட்டீங்க மாமா. 4 குட்டி ஒரு விலையை போட்டு எடுத்துக்கோங்க மாமா.
ஏ மாமா, மெட்ராஸ் வரைக்கும் போகுது. இல்லைன்னா நான் வாங்கி கொடுத்துட மாட்டேனா?
அது லண்டன் கூட போங்க. அதை உங்களுக்கு விட்ட குட்டியா
இல்லை மாமா, ஒரே தரம் வளர்க்க வளராதுல மாமா.
வளரும் மாமா. அதுக்கு ஒரு வேலை.
ஏன் தான் 8 மணி 7 மணிக்கே வித்துட்டிய, இன்னும் 2 மணி வரைக்கும் இருக்கு, போகிறதெல்லாம் வாங்கிடுவாங்க.
மாமாவுக்கு 3 கறி வாங்கி கொடுத்ததோட சரி, அதுக்கு வியாபாரம் கொடுக்கல எனக்கு.
இது
அதை அன்பு காட்டி கொடுத்துருக்கேன்.
மாமா வருதவங்க எல்லாமே இப்போ நல்லா இப்போ இன்றைக்கி தான் இப்படி கொண்டு வந்துருக்கீங்க.
நான் கொண்டு வந்துடுறேன் மாமா.
சென்னை கரீமுக்கு அவருக்கு வாங்கி கொடுத்த குட்டி ஒரு கிட்டத்தட்ட 50 குட்டியை நம்ம அவருக்கு சாம்பிள் காட்டியாச்சு. அவர் ரொம்ப சந்தோஷம். அவர் தீவனமும் மெடிசனும் நம்மகிட்டே வாங்கிக்கிட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கருப்பு சட்டை போட்டு தான் இருந்துச்சு. தூத்துக்குடியில் ஒரு பெரிய மக்காச்சோளம் க்ளீன் பண்ணுற ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. அவர் வந்து நமக்கு தெரியும் வியாபாரி 13 ஒரு 15 16 கிலோ இருக்கக்கூடியதை 13 கிலோ தரமாட்டாங்கன்னு தெரியும். அதனால் நம்ம வந்து வியாபாரிட்டையும் ரொம்ப நம்ம அவங்க ரொம்பையும் போட்டு ப்ரெஷர் பண்ணக்கூடாது. நம்ம ஓரளவுக்கு தான் நம்ம, ஏன்னா ரொம்ப கீழேனா நம்மளுக்கு தெரியும் இந்த குட்டி இவ்வளோ தான் போகும், சந்தை நிலவரம் பார்த்து தான் கேட்போம். அதுக்கப்புறம் என்ன செய்யணும், சப்ஸ்கிரைபரை விட்டுருவோம், தம்பி நீங்களே பார்த்துக்கோங்கன்னு. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான். வாங்க, நான் அது படித்தவன் நல்லா அவங்க நல்லா பேரம் பேசுகிற அவருக்கும் ஒரு நல்ல டேலண்ட் இருக்குது.
குறைச்சிங்களா?
இல்ல இல்ல, 100 ரூபாய் வாங்க விடாது, கொடுக்க விடாது, போடுங்க.
ஆ ம்
போடு 9 ரூபா நீங்க வாங்குறீங்க. நான் மேல விற்க வேண்டிய குட்டி மாமா அப்பா
அண்ணே ரைட்டுண்ணே, அவ்வளோதானே. 12,800 முடிச்சு விடுண்ணே.
இல்லையா?
அண்ணே அவ்வளோதானே, எல்லாம் வாடல் குட்டி, முடிச்சு விடுங்க, அவ்வளோதான். 12,800.
நாங்க சொன்னதுக்கு மரியாதை நீ அட்வான்ஸ் வாங்கிக்க ராஜா.
ஆ அதைத்தான் நான் சொல்றேன்.
முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம், அவ்வளோதான்.
நீ எவ்வளவு கொஞ்சம் கூட லாபம் உங்களுக்கு லாபமா இருக்கணும், நமக்கு லாபமா இருக்கணும்.
பாப்பே போடுங்க, இல்லாட்ட விட்டு வளங்க.
ம்
அதே நம்ம பழக்கம் வழக்கம்.
இல்ல அவ்வளவுதான், கொஞ்சம் ரெண்டு பேருக்கு லாபமா இருக்க மாதிரி சொல்லுங்க.
சரி மாமா, எது இவ்வளோ தூரம் பேசுனது?
சரி அவ்வளவுதான், குட்டி நம்ம தான் எடுக்கிறோம், அவ்வளவுதான்.
உங்களுக்காண்டி இந்த மாதிரி சொல்லிட்டு அப்பா சொல்லிட்டாருன்னு காட்டிட்டேன்.
சரி. ஆ ஆ 700ன்னு அடுத்ததுக்கப்புறம் ஒரு
13 ரூபா உங்களுக்காண்டி யாருங்களே நீங்க. அடுத்த ஆளுக்கு வேற மாதிரி வேலை சொன்னேன், 15,000 வேலை சொன்னேன்.
சரி
அண்ணா ரேட்டு சொல்லாண்ணே,
உங்களுக்காண்டி தான்
சொல்லுது.
18 வரைக்கும் சொல்லுவீங்கண்ணே, அவ்வளவுதானே.
சொல்லியிருக்கேன்.
குட்டி அவ்வளோ அடுத்தாச்சு.
இதுல போய் கசுங்கிறீங்களே,
கசடு இல்லைங்க, அவங்க ஒத்துக்கணும்ல.
அவ்வளவுதான், நம்ம தான் எடுக்க போறோண்ணே உங்க குட்டிய.
நீங்க எடுக்க போறீங்க. எனக்கு நானும் முதலாக்கணும்ல.
ஆமா நான் அதான் சொல்றேன், ரெண்டு பேருக்கு லாபகரமா இருக்க மாதிரி முடிங்க ஒரு ரேட்டு.
ரெண்டு பேருக்கு லாபம் வரும்னா எனக்கு 13,500 விடுங்க போங்க.
12,800க்கு முடிண்ணே, அவ்வளவுதானே. சரி ரைட்டு, எத்தனை குட்டிண்ணே மொத்தம்?
36 குட்டி 13 ரூபா.
36ஆ? பொட்டை எதுவும் இருக்கா?
பொட்டை இருந்தா ஏத்துக்கிறோம்.
பிடிச்சிக்கிறோம் தம்பி.
பொட்டையை மட்டும் கழிச்சிருங்க.
நான் தான் மாமா இருக்கார்ல,
ம் ம்
சரி பொட்டையை கழிச்சிருங்க.
தூக்கி போடுப்பா வண்டியில.
அப்படியே எண்ணிக்கைங்க.
ஏ அப்பா இங்க வாங்கப்பா.
அதெல்லாம் குட்டி பொட்டை குட்டி இருந்தா ஏத்துக்கிறோம்ல, பொட்டை குட்டி இருந்தா ஏத்துக்கிறேன்.
சரி மாமா, அது நமக்குள்ள அதெல்லாம் பிரச்சனை மாமா.
தூக்கி போடுப்பா குட்டிய, தூக்கி போடுங்க.
Right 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 right.
ஏய் வண்டியில தூக்கி போடியா.
சரி ரைட்டுண்ணே, 12,800.
அந்த பேச்சுக்கே வேலை இல்லை.
அது அவங்க
ஆகாது, திருவள்ளு வேலைக்கு ஆகாது.
ஏண்ணே என்னண்ணே திரும்ப ஏத்திக்கோன்னு சொல்லிட்டு?
என்னண்ணே குட்டினே பெரியனே குட்டினே, இத்தனை பேர் சொல்லி நீ ரொம்ப சாமர்த்தியமா பேசுகிறவள், அதே எங்களுக்கு இது.
ஆ
அப்ப கொடுத்து விடுங்கப்பா.
இந்த தாலி நான் மாமா ரூபா 10 ரூபாய் வச்சுக்கிறோம்.
எவ்வளோண்ணே?
அது போதா
கூட ஒரு 100 ரூபா போட்டு முடிக்க சொல்லுங்கண்ணே, அவ்வளோதானே.
இல்லை இல்லை ஆகாது.
ஆ
13,000ம்னா கத்திய போடுங்க, இல்லாட்ட விட்டுருங்க.
கம்மினி அந்த நேரம் பார்த்தீல, அது எவ்வளோன்னு பார்த்தீல,
ஒரே வச்சுட்டேன்
இல்லை இது நல்லா
அதனால தான் நம்ம
ஐயா.
வாடல் குட்டி தானே.
இல்லை வாடன்னு கிடையாது.
ஆ
குட்டி நல்ல குட்டி தான்.
பூரா ஒரே ஆட்டு குட்டி எங்க மாமா தெரியும்.
சந்தை
ஐயா, நாங்கள் வீட்டில் போய் இறக்கி விட்டு கஞ்சி குடிச்சு வந்தது தான்.
கால் நல்லா இருக்கு.
பொடி வார வார நீ குட்டியை போட்டு குட்டியை போய் இந்த குட்டியை போய் பொடி பொடி.
ரைட்டு தானே, கால் நல்லா தான் இருக்கு.
ஒன்றும் இல்லை, சந்தை நிலைமை பாத்தில, அங்கே பாத்தில.
ஆ.
வியாபாரிகிட்ட பேசும்போது நம்ம கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். நம்ம ரொம்ப ப்ரெஷர் ஆகிட்டா அவங்க கெட்ட வார்த்தையிலே திட்டி விடுவாங்க. அதனால் நம்ம வந்து ரொம்ப அவங்களுடைய மனநிலையும் நம்ம பார்த்துக்கிட்டு ரொம்பையும் நம்ம வந்து முதல்ல குட்டி நிலவரத்தை பார்த்துக்கிட்டு இது எவ்வளோ போகும், அவங்களுக்கு ஒரு 100 ரூவா 200 ரூவா கிடைக்கிற மாதிரி பார்த்து பேசணும். நம்ம சாட்டுக்கு ரொம்ப போட்டு அழுத்திட்டோம்னா அவங்க ரூபாயை நம்மகிட்ட திருப்பி கொடுத்துட்டு நீங்கள் இடத்த காலி பண்ணுவாங்க. அந்த மாதிரி சம்பவம் நிறைய நடந்திருக்கு நம்மளுக்கு. ஒரு 13-14 கிலோ ஒரு கார் குட்டி இருக்கும். இது தம்பி இது முடிக்கணும்னு சொல்லியிருந்தான். சரி இது முடித்து பேசி இது ஒரு 11,800க்கு நம்ம முடித்தோம். ஆனால் நல்ல ப்ரீடு கார் குட்டி தான். ப்ரீடு வந்து ஒழுக்கமான ப்ரீடு. இதில் ஒரு 4 பூர்வம் இருந்துச்சு. கழிச்சு தான் வாங்கி முடித்தோம். இன்னும் குட்டி தீபாவளிக்கு வளர்க்குற மாதிரி குட்டி கேட்டிருந்தான். இப்போ நம்ம தம்பி கிருஷ்ணா, அவன் ஆட்டு வியாபாரி தான். சின்ன வயசில் நல்ல சந்தைக்கு வந்திருந்தான். சந்தையிலே டோக்கன் போட்டு அப்படியே வண்டியில் வச்சு டோக்கன் போட்டு இங்கே கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்து அவன் சொன்ன ரேட்டு கரெக்டான ரேட்டு தான் சொன்னான். அதாவது 16,600ன்னு சொன்னான். ஏன்னா நான் வந்து என்ன சொன்னேன்னா, தம்பி நேராக நீ டோக்கன் போட்டு கீழே இறக்க வேணாம், அங்கே போடு, நம்ம வாங்கிக்கிறோன்னு சொல்லி சந்தையிலே அவன் டோக்கனை கட்டிட்டு தான் அப்படியே கீழே இறக்காமல் டோக்கனை கட்டி அப்படியே நான் என் பேச்சை கேட்டு, ஏன்னா நம்மளுக்கு தெரியும், நம்ம அடிக்கடி குட்டி நம்ம சொல்லுவோம், மாற்றி விடுவோம். பேச்சை கேட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டான். வந்து கிட்டத்தட்ட ஒரு 39 குட்டி எவ்வளோ இருக்குது, சரியாக தெரியல. அப்போ வந்து பேசியாச்சு, பேசி எல்லாம் பேசி 16ன்னு முடிஞ்சாச்சு. ஆனால் கடைசி தம்பி வந்து பொட்டுக்குட்டி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். சரி அதையும் கழித்து நம்ம தம்பி கிருஷ்ணா நம்ம சொல்றதை கேட்டால் 2 பேரும் திருப்தி அடைஞ்சு இதுதான் நம்ம பிடிச்சி நம்ம அஜித்துக்கு பிடிச்சி கொடுத்த குட்டி வந்து இறக்கியாச்சு. பண்ண நல்லா சூப்பராக போட்டிருக்கான். குட்டி எல்லாமே வந்து ஒரிஜினல் தான். ஓங்குதாங்களானா ஒரிஜினல் குட்டி தான் எல்லாமே. நீட்டு போக்கு எல்லாமே இருக்குது. 2 தடவை இருக்குது. நான் பிரித்து இதை விட சொல்லியிருக்கேன். எப்படி வளர்க்கணுங்கிற முறை எல்லாமே அவனுக்கு தெரியும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வந்து ஆட்டு பண்ணையில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய எல்லா வழிகளையும் நம்ம முக்கியமாக சொல்லித் தருவோம். அந்த அடை காஞ்ச தீவனம் போடுறதுக்கும் அவங்க கரெக்டாக வச்சுருக்கிறான். இது வந்து இன்னும் 400-500 குட்டி வளர்க்குறதுக்கு பின்னாடி செட்டு போட்டுட்ருக்கிறான். நமக்கு நம்ம கமிஷனை ஃபஸ்ட்டு வாங்க மாட்டோம், தீவனமும் மெடிசன் தான் கொடுப்போம், வாங்கிக்கிறேன்னு இருக்கான். அப்புறம் வந்து நம்மகிட்ட கேட்காமலே ஒரு 3000 ரூபா போட்டு விட்டான். சரி நம்ம கூட எப்போ ஒரு 2-3 பேர் வருவாங்க பசங்க சப்ஸ்கிரைபரு, அவங்களுக்கு சரி சாப்பாடு செலவுக்கு இதுக்கெல்லாம் ஆகும்னு சொல்லி நான் அதை மறுப்பு தெரிவிக்கலை. ரொம்ப நல்ல பையன், ரொம்ப ஒழுக்கமானவன். அந்த க்ரீன் சட்டை தான் நம்ம தம்பி அஜித்துக்கு குட்டி பிடிச்சி கொடுத்தா நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவன் வந்து பெரிய மில் ஓனர், எக்கச்சக்கமாக இப்போ நிறையா சொந்தமாகவும் விவசாயம் பண்ணி மக்காச்சோளம் எக்கச்சக்கமாக பண்ணுறாங்க. இவனுக்கு முடிச்சு கொடுத்தா நம்மளுக்கு என்ன சந்தோஷம்னா, நம்ம 2-3 வாரம் நம்ம பின்னாடி நம்ம கூடயே வந்தான், எதுவுமே அமையலை. ஏன்னா அவன் வந்து அவன் நினச்ச மாதிரி நம்மளுக்கு வாங்கி கொடுக்க முடியல. அதுக்கு காரணம் என்னென்னா ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி வரத்து வரும். அதனால் எனக்கு இவனுக்கு ஒரு 100 குட்டிக்கு மேலே நம்ம முடிச்சு கொடுத்தோம். அவனுக்கும் சந்தோஷம், நம்மளுக்கு திருப்தியாக இருந்துச்சு. அதனால் நம்ம சந்தையோடு தான் வீட்டுக்கு போயிடுவேன். இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம பண்ணையை வந்து பாருங்கன்னு சொல்லி வலுக்கட்டாயம் போனான். நம்ம எனக்கு வந்து காலையில் 3 மணிக்கு வச்சாலும் தூக்கம் வந்துருச்சு, ரொம்ப வெயிலில் டயர்டாயிருச்சு. ஏன்னா நம்ம இப்போ நம்ம மணியாச்சி ராஜேஷ் சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, அவர் வந்து போன வாரம் பிடிச்சி கொடுத்துருந்தோம். அப்புறம் என்னென்னா ஒரு 400 குட்டி பிடிக்கிற மாதிரி வச்சிருக்காரு. பக்கத்தில் இருக்கனால வார வாரம் வந்துடுவார். நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு 50 குட்டி 100 குட்டின்னு பிடிச்சி கொடுப்போம். ஆனால் என்னென்னா என்னால் அவரால் டைம் கொடுக்க முடியல.
சார் இது 22 இருக்கும். 23 கிலோண்ணா. தலையார் குட்டி. இது நெல்லூர் ஜுடிப்புன்னு சொல்லுவாங்க சார். தரக்கல கால் இதுதான் அதோட கிராஸ் ஜுடிப்பி. ஆமாம், மயிலம்பாடி கிடையாது இது. எல்லாமே இதான். இதெல்லாம் நீங்கள் போய் நேராக கறிக்கடைக்கே போட்டுடலாம். இதை இந்த மாதிரி குட்டிலாம் வளர்க்கே தேவையில்லை. இங்கே இருங்க
இது வந்து ஜோடி 15,100ன்னு முடிஞ்சு. நம்ம 16 எதிர்பார்த்தோம், ஆனால் 15,100க்கே முடிஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் இவர்கிட்ட 2-3 வியாபாரத்தை ஒரு 50 குட்டிக்கு மேலே வாங்கி கொடுத்துருந்தோம். இவர் பண்ண பக்கத்துலேயே இருக்கனால நம்ம வந்து அடிக்கடி நம்ம இவரை நம்ம சந்திப்போம், வார வாரம் நம்ம சந்திப்போம்.
இந்த இருக்கா
நம்ம என்ன பிரச்சனைனா நம்ம கூட வர்ற சப்ஸ்கிரைபர் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நேராக சந்தையில் விலை கம்மியாக வாங்கி கொடுத்துட்றோம். ஆனால் சப்ஸ்கிரைபர் வந்து என்னென்னா அவங்க வியாபாரி வந்து சப்ஸ்கிரைபர் நம்பரை வாங்கி இதோட நான் சூப்பர் குட்டியாக தர்றேன், நீங்கள் வெளியே நம்ம டேரெக்டாக வீட்டுக்கே உங்களுக்கு அனுப்பிடுறேன்னு சொல்லி சப்ஸ்கிரைபர்லேருந்து நம்பரை வாங்கி இதுலேருந்து சின்ன குட்டியாக விலை அதிகமாக கொடுத்து இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. அவங்க அதுக்கப்புறம் நம்மகிட்ட ஃபோன் போட்டு நிறையா பேர் இந்த மாதிரி நம்மகிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. இது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இது வந்து நம்ம சந்தைக்குள்ளே நம்ம வாங்கி கொடுக்கணும், நம்ம பொறுப்பு. இது வந்து எனக்கு வார வாரம் அந்த மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் கூட்டு போகும்போது பின்னாடி இடைத்தரகர்களும் வருவாங்க. அந்த வியாபாரியுமே நம்ம ரேட்டு கொடுக்கும்போது அவங்க ஃபோன் நம்பரை வாங்கிக்குவாங்க, இல்லை சப்ஸ்கிரைபர் நம்பர் வாங்கிக்குவாங்க. வெளியே நான் குட்டி தரேன் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இல்லை, அவங்க கொடுக்குற குட்டியை தான் வெளியே வாங்க முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சந்தையிலே வாங்குங்க. நரிக்குள்ளேருந்து நம்ம மாமா கருப்பு அவர் குட்டி. இது வந்து அந்த மாதிரி நம்ம தலையாட்டு பிடிச்ச மாதிரி டாப் ரேட் இல்லாட்டியும் இது வந்து விலைக்கு நல்ல ரேட்டு தான். 13,000 கொடுத்து தான் நம்ம வாங்கியிருந்தோம். இது எல்லாமே 15, 16, 17 கிலோ அந்த மாதிரி நல்ல பருங்கட்டிகள் தான். இதில் வந்து ஒரு சில குட்டிகள் இருந்துச்சு, அதை கழித்து தான் வாங்கியிருந்தோம். ரொம்ப மெலிஞ்சு அது இடம் இல்லாமல் இருந்துச்சு, அது தேராதுன்னு சொல்லி கழித்து தான் வாங்கியிருந்தோம். இது வந்து நம்ம அவர்கிட்ட சப்ஸ்கிரைபர்கிட்ட ஒவ்வொன்றையும் காட்டி இது பிடிக்குதா இல்லையான்னு பார்த்து வாங்குவோம். ஆனால் நீட்டு போக்கு எல்லாமே இருக்குது. அதாவது டாப் குவாலிட்டி கிடையாது, இதுக்கு முன்னாடி பார்த்த குவாலிட்டி கிடையாது. ஆனால் வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி இது கண்டிப்பாக 13,000க்கு வாங்கினா லாபம் கிடைக்கும்.
சொல்லுங்கள், நல்லா விலையாக பார்த்து விடுங்க. 13 கீழே சொல்லுங்கள். 13. ம் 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 ம்
அதெல்லாம் ஆகாதாம்மா. இந்த 5 கடா குட்டி இருக்கு.
ம்
பாருங்க, பார்த்து பொறுப்பா கேளுங்க. அவன் சொன்னா அப்பயே விடுறான் அவனை.
சார் எது இல்லை, அந்த கருப்பை கழிச்சிருவாங்க.
அது பக்கத்தில்.
எது பக்கத்தில்?
இந்த குட்டியை கழிக்கிறார்.
இது கருப்பு கழிச்சாச்சு.
ஆமாம், அதுக்கு முந்தினது.
அதுக்கு முதல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிய குட்டி தான்.
இது என்ன, இதுக்கு என்ன?
இல்லை காட்டிடுவோம் காட்டிடுவோம்.
வாங்க வாங்க
பெரிய குட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்க. ஆமாம் வாங்க.
கருப்பு கடைசியாக ஒரு ரேட்டு பாருங்க, ஒரு 13,400 வைங்க. அவ்வளோதான் கருப்பு, முடிங்க.
போதும், நீங்க
அவ்வளோதான் அவ்வளோதான் கருப்பு, அதுக்கு மேலே இல்லை, முடிங்க. ஆ சரியா முடிஞ்சுச்சு அண்ணா. சார் 13,400. ம் ம் ஆ
அதில் ஒரு குட்டி ஒதுக்கிட்டீங்க. ஒரு குட்டியும் சேர்த்து போட்டு விடுங்களேன், இல்லை வேற குட்டியை ஒன்றா பிடிங்க.
இல்லை மாமா வேண்டாம், அது அது வேண்டாம்.
சரி சரி சரி.
ஆ அது முடிச்சு அவ்வளோ.
சந்தை அவர் போங்களே போகணும்.
சரி அவ்வளோதான். ம்
பூரா இல்லையா?
மொத்தம் எத்தனை எண்ணிக்கை இருக்கு?
ஒரு பக்கத்து ஊரில் தான் வாத்தியார் இருக்கார். காரில் வந்திருந்தார். ஒரு 6 குட்டி மட்டும் வாங்கி கொடுங்கனாரு. இவர் எப்படி சொன்னார்னா, நீங்கள் 50 குட்டி வாங்கி கொடுங்க, எனக்கு 6 குட்டி பிரித்து கொடுங்க அவங்ககிட்ட இருந்து அப்படின்னாரு. வாங்கின சப்ஸ்கிரைபர் வந்து பிரித்து அந்த 50 குட்டியில் தர முடியாது. ஏன்னா விலை வச்சு முன்ன பின்ன இருக்கும், தரங்கள் முன்ன பின்ன இருக்கும். அதனால் நீங்களே தனியாக 6 குட்டி வாங்குன்னு சொல்லி ஒருத்தர் கொண்டு வந்திருந்தார் வியாபாரி. மொத்தம் ஒரு 15 குட்டி கொண்டு வந்தார். அதில் பருங்குட்டியாக நம்ம பார்த்து ஒரு தீபாவளி வழக்கு வாங்கியிருந்தோம். 19,000 ஜோடி சொன்னார். சரி, அதிலிருந்து தரம் கம்மியாகும் நம்ம வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி 17 சொல்லி 14,000க்கு முடிச்சு கொடுத்தோம். நம்ம 6 குட்டினால சரி அப்படி இவரை கண்டுக்காம விட்றோம் அப்படிங்கிறதுல இல்லை. காலையில் 6 குட்டியை பிரித்து தர மாட்டாங்க. இவரும் காலைல வந்தார். இருந்தாலும் நான் அவரோட நிலைமையை சொல்லிட்டேன். உங்களுக்கு 6 குட்டி மட்டும் பிரித்து கொஞ்சம் பொறுங்கன்னா ஒரு 10 மணிக்கு மேலே சந்தை கொஞ்சம் ஃப்ரீயானோன்னு எங்கே முடியல அங்கே பார்த்து உங்களுக்கு அந்த மாதிரி முடிச்சு கொடுத்துட்டோம். அவர் ரொம்ப சந்தோஷம். நமக்கு நீங்கள் குட்டி வேணும்னு சொல்கிறவங்க முதல்லையே நீங்கள் புக் பண்ணால் மட்டும்தான் நம்ம உங்களுக்கு அந்த ப்ரியாரிட்டி, அதாவது யார் முன்னுரிமை நம்ம எப்படி கொடுப்போம்னா, நீங்கள் 7 குட்டியாக இருந்தாலும் சரி, 100 குட்டியாக இருந்தாலும், 200 குட்டியாக இருந்தாலும் சரி, நம்மகிட்ட இந்த வாரம் சொன்னாங்கன்னா இந்த வாரம் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம். ஏன்னா சந்தையில் வந்து நம்ம 4 பேர் குட்டி பிடிச்சிட்டு இருக்கும்போது சில பேர் வருத்தப்படுறாங்க. நம்ம நீங்கள் உங்கள் சப்ஸ்கிரைபரை மட்டும் தான் நீங்கள் கொடுக்குறீங்க, தெரியாத கொடுக்க மாட்டேங்கிறீங்க வருத்தப்படுறாங்க. அப்படி இல்லை, அது இல்லை. நீங்கள் ஏன்னா இந்த நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டீங்கன்னா நம்ம வந்து அடுத்த வாரத்துக்கு உங்கள் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். உங்கள் நம்பரை நம்ம சேவ் பண்ணி வச்சு உங்கள் பேரை ஞாபகம் வச்சுட்டு நீங்கள் எப்போ உங்கள் ப்ரியாரிட்டி வருதோ அப்போ நாங்கள் கண்டிப்பாக முன்னுரிமை கொடுப்போம். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.